Hello viewers, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ முடி வளரத்துக்கும் ஒரு இரும்பு சத்துக்கும் கருவேப்பிலை பேர் போனது. ஸோ அதனால் இன்றைக்கி நாம் கருவேப்பிலை சட்னி செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி ஒரு பிளேட் இந்த மாதிரி இதில் வந்து போட்டு ஸோ வணக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, எண்ணெய், கடுகு, அப்புறமேட்டு கடலைப்பருப்பு, உளுந்து, மிளகா வேணா மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா வணக்கிக்கோங்க கருவேப்பிலை. நான் ஏற்கனவே வணக்கிட்டேன் கருவேப்பிலை. ஸோ வறுத்துட்டு அது ஒரு இடத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிட்டேன். ஸோ இப்போ பாத்திரத்தில் இருக்கிறத கொஞ்சம் இருக்கிறத அதை எடுத்து திருப்பி நான் அந்த பாத்திரத்தில் போட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் ஊற்றுறேன் கொஞ்சோண்டு. ஸோ எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லா காயிட்டோம் எண்ணெய். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு போடலாம். ஸோ கடுகு போட்டேன் கொஞ்சோண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டேன். ஸோ இதில் கடலைப்பருப்பு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா சிம்பிளாக செய்கிற மாதிரி செய்கிறதுக்காக இது ரெண்டு மட்டும் தான் இப்போதைக்கு போட்டுருங்க. நீங்கள் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இதில் வேறு ஏதாவது ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பாருங்க பெருங்காயத்தூள் போட்டேன் இப்போ கொஞ்சம். அப்புறமேட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டேன். ஸோ நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி அந்த கருவேப்பிலை எடுத்து இதில் போட்டுக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். பட் நான் மிக்சியில் போட்டு அரைக்கல. ஏன் ஏன் அரைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து நீங்கள் கருவேப்பிலை பிடிக்காது, அப்புறமேட்டு வந்து அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப திகட்டும், புளி புளிப்பு மாதிரி வரும். கருவேப்பிலை சாப்பிட்டா கசக்கிற மாதிரி ஒன்று வரும், புளிப்பில் கசப்பு தன்மை வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சு இப்படியே அப்படியே தோசைக்கு தொட்டு சாப்பிட்ருங்க. இல்லை எனக்கு இந்த ஸ்டைல் பிடிக்கல அப்படின்னீங்கன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிடுங்க. So thank you for வாட்சிங் this video.